சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணை பற்றிய உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். நீ பல நாள் என்னிடம் உன் வாழ்க்கை துணையை பற்றி நிறைய வேண்டி இருக்கின்றாய். அதை நான் காதில் வாங்கி கொண்டு தான் இருக்கின்றேன். அதற்கான பதில் சொல்ல நான் இன்று வந்திருக்கின்றேன். தெளிவாக கேள்வி கேட்டு உன் வாழ்க்கை துணையை நீயாகவே தேர்ந்தெடுத்து கொண்டாய். அதில் உனக்கு பயம், நடக்குமா நடக்காதா என்று பயம். உனக்கு பயமே வேண்டாம் அம்மா. உனக்கு பிடித்திருக்கிறது என்றால் அது நான் சொல்லித்தான் உனக்கு அது பிடித்திருக்கும். உனக்கு நான் தரப்போவதை தான் உன் கண்ணுக்கு அழகாக அன்பாக காமிப்பேன். எனக்கு பயம், ஏதாவது படு படுங்கள் ஆயிடுமோ என்று உனக்கு பயம். நீ முடிவு செய்ததற்கு முன்னாலே நான் முடிவு செய்துவிட்டேன். அதன் பிறகுதான் உன் கண்ணுக்கு உன் வாழ்க்கை துணையே தெரிவார். இப்பொழுது உன் வாழ்க்கை துணை யார் என்று உனக்கு தெரிந்திருக்கும். உனக்கு அந்த வாழ்க்கை துணையை காட்டினது நான் தான். நீ பயப்படும் நேரத்தில் உன் வாழ்க்கையை எப்படி அழகாக மாற்றலாம் என்று யோசி. நீ கேட்டது உனக்கு கிடைத்தவுடன் நீ அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. இப்பொழுது எவ்வளவு அன்பாக அக்கறையாக இருக்கின்றார், அதுபோல உன் வாழ்க்கை இறுதி வரை அப்படித்தான் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணை என்பது அழகானது. அதை நீதான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிவிட்டேன். மறுபடியும் என்னிடம் வந்து அழக்கூடாது. சாயப்பா, எனக்கு எனக்கு பிடித்த வாழ்க்கை துணையே எனக்கு கொடுப்பீர்களா கொடுப்பீர்களா என்று கேட்காதே. உனக்குத்தான் உனக்கு பிடித்த வாழ்க்கை துணையை நான் கொடுத்து விட்டேன். சந்தோஷமாக வாழு. என் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உன் கூடவே இருக்கும். நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக, பக்க பலமாக நான் இருக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.